ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான Samsudeen Media. நான் உங்கள் அபிமான விஜய் முகமது சம்சுதீன். என்னதான் நடக்குது அங்கே நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம ஒன் மினிட்ல வந்துட்டு ஒரு செய்தியை தெரிஞ்சுக்க போகிறோம். எத்தியோப்பியாவில் வந்துட்டு ஒரு எரிமலை வெடிச்சிருக்கு. அந்த எரிமலையுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேலி குப்பி. கிட்டத்தட்ட வான் உயர்ந்த அளவிற்கு புகை மூட்டங்களாக அந்த இடம் முழுவதுமாகவே சாம்பல் புகை வந்துட்டு சூழ்ந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு கூட இருமல் போன்ற மருத்துவ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு, உயிரினங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாவிட்டாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பகுதி பெருமளவு சாம்பலால் சூழப்பட்டிருக்கு என்பதற்காக அந்த பகுதியில் இருக்கிற மக்களும் விலங்குகளும் சற்று ஒரு வேதனைக்குள்ளான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்லி வருகிறார்கள். இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன விஷயம் அப்படின்னா, இந்த எரிமலை கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் வருடங்களுக்கு பிறகு வெடித்திருக்கு என்பதுதான் ஒரு மாபெரும் அதிர்ச்சி சம்பவமும் கூட. ஸோ பொங்காத கடலும் பொங்கிறது, வெடிக்காத எரிமலைகளும் வெடிக்கிறது. இந்த ஜென்மத்திலேயே இது அத்தனையும் பார்த்துட்டு போற ஒரே ஒரு பிறவிகளாக நைன்டி கிட்ஸ் தான் இருக்கிறோம் போல இருக்கு. இந்த எரிமலை வெடிப்பு ஓமான், ஏமான், அதை மட்டும் இல்லாம செங்கடல் வழியாக இந்தியாவினுடைய பகுதியையும் கடந்து இப்போ சீனாவை சென்றடைந்து கொண்டிருக்கு அப்படின்னு வானியல் ஆராய்ச்சி ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். ஸோ அந்த அளவிற்கு ஒரு பிரம்மாண்டமான எரிமலை வெடிப்பாக இதை பார்க்கப்படுகிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.